சந்தியாராகம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாருவும் சீனுவும் வந்துட்டு இருக்கிறாங்க. உள்ளே வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா சாரு சொல்கிறாங்க, சாரி அத்தை யார்கிட்டையும் சொல்லிட்டு போக முடியல, சீனு ஆசையாக கோயிலுக்கு கூப்பிட்டாங்க, நானும் போயிட்டு வந்தேங்கிறாங்க. அட அதில் என்னமா இருக்குது, கட்டிக்க போகிறவங்க தான் நான் போயிட்டு வந்தேங்கிறாங்க பத்மா. ஆமாம்மா காலம் ரொம்ப மாறி போச்சு, கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு மாப்பிள்ளையும் வெளியில் போக ஆரம்பிச்சிட்டிங்கிறாங்க பாட்டி. இதுலையும் இன்னும் என்ன வித்தியாசம்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டில் தங்குறது தான் பெரிய அதிசயம் வித்தியாசங்கிறாங்க மணிவண்ணன். அச்சோ என்ன இது இப்படி பேசுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பத்மா பேச்ச மாத்துறாங்க. என்னம்மா கோயிலுக்கு போயிட்டு வரக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. அத்தை கோயிலுக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே போயிட்டு வந்துட்டோம், வர வழியில புரோட்டா கடையை பார்த்தோம், அங்கே போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு வந்தோங்கிறாங்க சாரு.
ஆமாமா.
பரோட்டா கடையில் பிரியாணி நல்லாவா இருக்கும், அது காக்கா பிரியாணி மாதிரி தானே இருக்குங்கிறாங்க மணிவண்ணன். நாங்கள் போய் அப்படியே சாப்பிட்டு மாமாவுக்கு பிரியாணியும் உங்களுக்கு மஷ்ரூம் பிரியாணியும் வாங்கிட்டு வந்திருக்கோம், இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க.
மாமா
மஷ்ரூம் பிரியாணி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சீனு சொன்னாரு, அதான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தோங்கிறாங்க சாரு. அந்த மஷ்ரூம் பிரியாணியும் அவனுக்கே கொடுத்துடுங்கிறாங்க மணிவண்ணன். எங்க மருமக ஆசையை வாங்கிட்டு வந்திருக்கா, அதை ஏங்க வேண்டான்னு சொல்றீங்கன்னு கேட்குறாங்க பத்மா. ஏன் நீயே அதையே முக்கிய முக்கிய சாப்பிடு அப்படிங்கிறாங்க. உங்களை அப்புறமா கவனிச்சுக்கிற இருங்க, எல்லாரும் முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களேன்னு நினைக்கிறாங்க பத்மா. சாரு நீங்க ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க, ரொம்ப தூரம் போயிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப கலப்பா வந்திருப்பீங்க, போங்க அப்படிங்கிறாங்க பத்மா. இல்லத்த என்னை சீனு பார்த்து பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்றாங்க சாரு. பள்ளம் மேடு எல்லாம் பார்த்து பார்த்து தான் வண்டி ஓட்டினாரு அப்படிங்கிறாங்க சாரு. ஆமாமா அவன் ரொம்ப பாசக்காரன் சாருங்கிறாங்க பத்மா. ஆமா அவன் ரொம்ப வேசக்காரன்னு சொல்லு, அதுதான் அவனுக்கு பொருத்தமா இருக்குங்கிறாங்க மணிவண்ணன்.
சரி
அத்தை நீங்க சீக்கிரமா சாப்பிடுங்க, சூடு ஆறி போயிடும், எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்திருப்போங்கிறாங்க. சரி சரி நாங்க யாரும் சாப்பிட மாட்டோம், அவங்களுக்கு கொடுத்துட்டு நீ போங்கிறாங்க பாட்டி. சரி அத்தை நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு சாரு போறாங்க. சீனுவுக்கும் மாயா மேல இருக்கிற கோபத்தை காட்டவும் முடியல, பாசத்தோட பேசவும் முடியல, பேசாம ஒத்து பார்த்துட்டே சீனு போயிடுறாங்க. மாயா அவங்க ரூம்ல இருக்காங்க. அப்ப ஜானகி போய் மாயா கிட்ட பேசுறாங்க. மாயா உன்னோட கல்யாணத்தை பத்தி நான் பேசியிருக்கணுங்கிறாங்க. இல்ல பெரியமா நீங்க பேசாம விட்டுதான் சரிங்கிறாங்க மாயா. உங்க பொண்ணுவா இருந்தா நீங்க பேசாம தான் விட்டுருப்பீங்களான்னு நாளைக்கு உங்க அப்பா வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேங்கிறாங்க ஜானகி. பெரியமா அப்படியெல்லாம் எதுவும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, நீங்க பயப்படாதீங்க. இல்ல மாயா அப்படி சொல்லாத, உங்க அம்மாவுக்கு கொடுத்த வாக்குறுதியும் உங்க அப்பாவுக்கு கொடுத்த நம்பிக்கையும் நான் எதையுமே காப்பாத்தலையேங்கிறாங்க ஜானகி. அவங்க யாரும் என்னை வந்து கேட்கலினாலும் என்னோட மனசாட்சி என்ன கேட்காதா, என் குடும்பத்துக்காக நான் சுயநலமா இருக்கிறேன்னு என் மனசாட்சி கேட்கும்போது நான் என்ன சொல்லுவேங்கிறாங்க. பெரியமா நீங்க இதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு நாள் பார்த்ததுக்கே எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குதே, நீ தினம் தினம் மனசுக்குள்ள எவ்வளவு புழுங்கிட்டு இருப்ப, எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு இருக்க, உனக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும், இது எல்லாத்துக்கும் நீ பேசாம அன்னைக்கே நீ சீனுவை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருந்திருக்கலாங்கிறாங்க ஜானகி. பெரியமா போயிருந்தா அது என்னோட பிரச்சனை, என்னோடவே போயிருந்தது, இன்னொரு சந்ததியவே பாதிக்கும், அந்த ஒரு பாவத்தை நான் செய்ய விரும்பல பெரியமாங்கிறாங்க மாயா.
இருக்கும்.
எங்க அம்மா செஞ்ச அதே தப்பை செய்ய நான் விரும்பல பெரியமா. எங்க அம்மா செஞ்ச தப்புக்கு 20 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அந்த போட்டோவே உள்ள வந்திருக்கு. அம்மா செஞ்ச தப்பை மன்னிக்க முடியாத நிலை தானே இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் மனசுல வலியும் வேதனையெல்லாம் ஆறி இப்பதானே அம்மா போட்டோவே உள்ள வந்திருக்கு. இப்போ அம்மா செஞ்ச தப்பை பொண்ணு செஞ்சான்னு ஒரு பழி வந்துடக்கூடாதுல்ல பெரியமா. அப்படி ஒரு பழியும் பேரும் வந்துட்டா அது உங்களாலையும் தாங்கிக்க முடியாது, என்னாலையும் தாங்கிக்க முடியாது பெரியமா. இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் இந்த ஊரை விட்டே போயிடலான்னு இருக்கேங்கன்னு சொல்றாங்க மாயா.
நான் ஒரு கடமையோடு தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன், அந்த கடமையே முடிஞ்சிருச்சு. யார் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சவங்களோ அவங்க ஃபோட்டோவையே இப்போ வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. கெட்ட பேரோடு வந்த நான் இப்போ நல்ல பேரோடு தான் நான் திரும்பி போகிறேன். எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ இந்த வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. நான் நினச்சது நடந்துருச்சு பெரியமா. எங்கள் அம்மாவோட ஆசை நிறைவேறிடுச்சு. இப்போ நான் மனசுக்கு சாந்தமாக இருக்குது. நான் இந்த நிறைவோடவே நான் ஊருக்கு போயிடுறேன் பெரியமாங்கிறாங்க மாயா. அச்சோ என்ன மாயா பேசுகிற, நீ எங்கேயோ போய் எங்கேயோ இருக்கிறத விட நீ எங்கள் கண்ணு முன்னாடியே எங்கே போனால் இங்கேயே இருந்துடு மாயான்னு கெஞ்சுறாங்க ஜானகி. அப்படி இருக்க முடியாதே பெரியமா, உங்களுக்கு நான் ஆனாவும் இல்லாமல் நானாவும் இல்லாமல் நான் இங்கே இருக்கிறத விட நான் ஊருக்கு போகிறதே மேலுங்கிறாங்க மாயா. இதுதான் ஒரு பாடமாக இருந்தாலும் இது ஒரு காரணமாக என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சீனுவே இன்னொருத்தியோடு உன்னால் பார்க்க முடியாதனால தான் நீ இப்படி சொல்கிற மாயா. இல்லை பெரியமா, எப்படி பார்த்தாலும் நான் போக வேண்டிய நாள் நெருங்கி வந்துடுச்சு. நான் இங்கேருந்து போக போகிறேன் பெருமான்னு மாயா சொன்னதும் அழுதுகிட்டே ஜானகி அங்கே எதுவும் சொல்ல முடியாமல் அழுதுட்டு போயிடுறாங்க. மாயா அங்கே ஒரு லெட்டர் கிடக்குது, அதை எடுத்து பார்க்குறாங்க. அன்னைக்கு கோடங்கர் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. 21 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் மறுபடியும் நடக்க இருக்குது அப்படின்னு கோடங்கர் சொன்னதை நினச்சி பார்த்த மாயா அப்படி ஒரு சம்பவம் நடக்க நான் விட மாட்டேங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. சீனு ஏதோ ஒரு சோகமாக ஏதோ ஒரு நினப்புல விரக்தியா அப்படி நடந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு மணிவண்ணன் போனதும் டே ராஸ்கல் அப்படின்னு திட்டிட்டு போறாங்க. நீங்க என்னமோ திட்டிக்கோங்கப்பா, எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வருதுங்கிறாங்க சீனு. வருண்டா வரும், நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, ஒருத்திய லவ் பண்ணுவேன், இன்னொருத்தி கூட எங்கெங்கேயோ ஊர் சுத்துவேன், நீ ஒரு மனுஷனாடா, நீ ஒரு புருஷனா கூட இருக்க லாய்க்கு இல்லடா. அப்பா நீங்க எதுவும் பேசாதீங்க, எல்லாம் சொல்லித்தான் செய்யறேங்கிறாங்க. ஆமா உனக்கு சின்ன வயசு பாத்தியா, நான் சொல்லி சொல்லி எல்லாம் செய்யறேன் நீ அப்படிங்கிறாங்க மணிவண்ணன். அப்பா சாரு தான் நான் கட்டிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு, மாமாவோட விருப்பத்துக்கு மீறி எதுவுமே செய்ய முடியாதுங்கிறாங்க சீனு. டே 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 இப்படி எல்லாம் பேசாதடா, உனக்குன்னு எதுவுமே இல்லையாடா, ஆசை விருப்பம் இதெல்லாம் எதுவுமே கிடையாதாடா, ஏன்டா அடுத்தவங்க சொல்லித்தான் நீ செய்வியடா எதுவுமே? ஏப்பா உங்களால ஏதாவது முடியுமா அதை சொல்லுங்க நீங்க அப்படின்னு சீனு கேக்குறாங்க. டேய் நான் ஒரு கையாலாதவன்னு இந்த ஊருக்கே தெரியுமாடா, அதனால தான்டா நான் இந்த வீட்டோட மாப்பிள்ளையவே ஆயிட்டேங்கிறாங்க. டேய் சீனு, நான் ஒரு தற்கொலை, படிக்காதவன், எனக்கு கிடைக்காத மதிப்பு மரியாதை எல்லாமே நான் எனக்கு கிடைக்கட்டியும் பரவாயில்லைன்னு நான் இங்க ஒட்டிக்கிட்டு உனக்கு எனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்டா. இந்த வயசுலயே நீ என்ன மாதிரியே இருந்தா நான் என்னென்னடா சொல்லட்டும் நீ? அப்பா நடக்கிறது எதுவுமே என்னோட விருப்பத்துக்காக இல்லை, எல்லாமே அம்மாவோட விருப்பம், மாமாவோட விருப்பம், அத்தையோட விருப்பம், மாயாவோட விருப்பம்னு தான் நடந்துட்டு இருக்குது. எதுவுமே என்னோட விருப்பத்துக்காக எதுவும் நடக்கலன்னு சீனு சொல்றாங்க. ஏண்டா நான் தான் படிக்காத முட்டாள்னா நீ ஒரு படிச்ச முட்டாளான்னு கேட்குறாங்க. அப்பா எல்லாமே சரின்ட்டு நாமளும் எதுவும் பேசாம அமைதியாக போறதுதான் நல்லதுங்கிறாங்க சீனு. டேய் இந்த கல்யாணம் மட்டும் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்டாங்கிறாங்க மணிவண்ணன். அப்பா ஏப்பா இப்படியெல்லாம் சவால் விடுறீங்கன்னு கேட்குறாங்க சீனு. சவால் இல்லடா, நான் சொன்னது சொன்ன மாதிரி நடத்தி காட்ட போறேன்னா இல்லையா பாரு, இந்த கல்யாணம் என்ன மாரி எப்படி நடந்ததுன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போறாங்க மணிவண்ணன். அப்போ உங்க சிவராமன் கூப்பிடுறாங்க, இதோ வந்துட்ட மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு மணிவண்ணன் டே இங்க பாருடா, இந்த கல்யாணம் மட்டும் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்த்தேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா போயிடுறாங்க மணிவண்ணன். மகாலிங்கம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. பத்மா கிட்ட கேட்குறாங்க, ஆமா இங்க என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க, கல்யாணத்தை சாதாரணமாக சிம்பிளாக பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா இல்லை 2-3 நாளைக்கு கிராண்டாக பண்ணலாம்னு நினைக்கிறீங்களான்னு மகாலிங்கம் கேட்குறாங்க. கல்யாண மண்டபம் சின்ன மண்டபம் அது போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் பெரிய மண்டபமாக பார்க்கலாமா? மகாலிங்கம் பேசிட்டு இருக்கும்போது மணிவண்ணன் வந்து பார்க்குறாங்க. ஆமாம் பொண்ணையே மாற்றலான்னு இருக்கேன், இவன் வேற சின்ன மண்டபமா பெரிய மண்டபமான்னு பார்க்குறான், அதுலேயும் சிம்பிளாக பண்ணலாமா இல்லை 2-3 நாளைக்கு சேர்த்து வச்சு பண்ணலாமான்னு வேற யோசிக்கிறானே.
நடக்காதுடா, இந்த கல்யாணம் மட்டும் நடக்காதுன்னு நினைக்கிறாங்க மணிவண்ணன். மகாலிங்கம் பார்த்துட்டு மணிவண்ணனை கூப்பிடுறாங்க. என்னங்க சம்மந்தி, ஏதோ மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அங்கேயே நிற்கிற மாதிரி இருக்குது, வாங்க உங்க கருத்து என்னங்கிறத வந்து எல்லாரும் முன்னாடியே சொல்லுங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க மகாலிங்கம். என் கருத்து தனிப்பட்ட கருத்து என்ன இருக்க போகுது, எல்லாத்தையும் பத்மாவே உங்ககிட்ட பேசிடுவா, எனக்கு இதை விட வேற ஒரு முக்கியமான வேலை இருக்குங்கிறாங்க. ஆமா, கல்யாணத்தை விட வேற என்ன உங்களுக்கு அப்படி முக்கியமான வேலை இருக்குன்னு கேட்குறாங்க மகாலிங்கம். ஆமாமா, இவர் கேட்ட முக்கியமான வேலை இருக்குது, இதோ இதை தாண்டி அந்த பக்கம் போய் சும்மா இருப்பாரு, அதுதான் முக்கியமான வேலை, இதை தவிர அவருக்கு வேற என்ன முக்கியமான வேலை இருக்க போகுதுன்னு மட்டமா பேசுறாங்க பத்மா. என்னடி பத்மா, வெட்டியா இருக்கேன்னு நீ குத்தி கட்டி பேசிட்டு இருக்கிறியா? நான் யாருங்கிறத இன்னும் கொஞ்ச நாளையில காட்ட போறேன், இந்த கல்யாணத்துல என்னெல்லாம் நான் வேலை பண்ண போறேன்னு நீயும் பார்க்கத்தானே போற பத்மா, உன் புருஷன் யாருங்கிறத நான் காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க மணிவண்ணன். போங்க போங்க, சும்மா இருக்கிறதானே உங்க வேலை, அந்த பக்கமா போய் உங்க வேலையை பாருங்கன்னு பத்மா திட்டிடுறாங்க. பேசாம போயிடுறாங்க மணிவண்ணன். அப்பா, நீங்க சொல்ல வந்த விஷயம் என்னமோ அதை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்றாங்க சாரு. சாரு என்ன சொல்ல வந்தீங்க, உனக்கு என்ன என்கிட்ட வெக்கம், எது சொல்ல வந்தையோ அதை நீ என்கிட்டயே சொல்லலாமேன்னு கேட்குறாங்க பத்மா. அதை விட்டுட்டு நீ உங்க அப்பா கிட்ட சொல்லித்தான் என்கிட்ட சொல்லணுமா, நீ என்ன சொல்ல வந்தியோ அதை என்கிட்டயே சொல்லுன்னு கேட்குறாங்க பத்மா. அது ஒன்றும் இல்லைங்க, கல்யாணத்துக்கு ஃபோட்டோவெல்லாம் எடுப்பாங்கல்ல, அதை பற்றி பேச வந்தேங்கிறாங்க மகாலிங்க. எங்க கல்யாணத்துக்கு ஃபோட்டோவெல்லாம் எடுக்காமலா கல்யாணம், கண்டிப்பாக ஃபோட்டோவெல்லாம் எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க பத்மா. அண்ணி அது இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, அதை பற்றி பேச வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க பார்வதி. கல்யாணத்துக்கு முன்னாடியே விதவிதமாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, அதை பற்றி பேச வந்திருக்காங்க. நம்ம சுந்தரேசன் கல்யாண ஃபோட்டோவிலெல்லாம் நம்ம பார்த்தோம்ல, நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே பிள்ளையும் பையனும் வெளியூர் போய் ஃபோட்டோ எடுக்கிறது தான். கல்யாணத்தும் போது எடுக்கிற ஃபோட்டோவெல்லாம் தாலி கட்டும் போதும் அது 100 பேர் மறைச்சிட்டு நிற்பாங்க. அதுக்கு முன்னாடியே பிள்ளையும் பையனும் வாய்க்கால்ல, வெளியில, வீட்டில், வரப்புல, வயல்ல இப்படி போய் ஜோடியாக எடுத்துக்கிற ஃபோட்டோவை பற்றி தான் பேசுகிறாங்க. இப்பெல்லாம் கல்யாணத்தில் இது ஒரு முக்கியமான விஷயமா போச்சுங்கிறாங்க பார்வதி. ஓ இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க பத்மா. ஏமா சாரு, அதுக்கு என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் அவ புருஷன் நீ பொண்டாட்டி, அப்ப கூட நீ இந்த மாதிரி போட்டோவெல்லாம் எடுத்துக்கலாம்லன்னு கேட்குறாங்க பத்மா. என்னங்க சமதி, நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு வெளி உலகமே தெரியாம இருக்கிறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வெளியில போய் எடுக்கிறது தான் இப்போ ட்ரெண்டிங்க அப்படிங்கிறாங்க மகாலிங்கம். அச்சோ இப்படி எல்லாமா போட்டோ எடுப்பாங்க, இதுக்கு எங்க அண்ணன் ஒத்துக்காதுங்கிறாங்க பத்மா. ஐயோ இவ சாரு ஏதோ நம்ம சொந்தக்கார பொண்ணுங்கிறதுனால கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் தங்குறதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இதுவே நம்ம தனாவுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை கார்த்தி வீட்டு வாசல்ல வந்து நின்னுருவாரு என்ன? கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் போட்டோ எடுக்கிறதுக்கு எங்க அண்ணன் சம்மதிக்கவே மாட்டாருன்னு பத்மா சொல்றாங்க. எப்படியோ பேசி கீசி சம்மதிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி மகாலிங்கத்துக்கிட்ட பார்த்து ஜாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது, நான் சொல்ற மாதிரி செய்யுங்கன்னு கேட்கறாங்க சாரு. என்ன சாரு சொல்லு அப்படின்னு கேட்கறாங்க பத்மா. இல்ல இந்த விஷயத்தை பத்தி நீங்க மாயா கிட்ட பேசுனீங்கன்னா உங்க அண்ணன் கிட்ட சண்டை போட்டாவது மாயா எப்படியும் சம்மதிக்க வச்சிருவான்னு சொல்றாங்க சாரு. இது என்ன அநியாயமா இருக்கு, ஒன்னா பிறந்த எங்க அண்ணன் கிட்ட நான் போய் பேசாம அவளை வச்சா நான் பேச வைக்கணும், இது அநியாயமா இருக்கு, அப்படி ஒன்றும் பேச வேண்டியது இல்லைங்கிறாங்க பத்மா. அத்தையா நான் அப்படி சொல்ல வரல, சில விஷயங்கள் அவ பேசினா கரெக்டா வரும், நீங்க பேசினா அது தப்பா போயிருங்கிறாங்க சாரு. இல்ல சாரு, நான் அவகிட்ட எல்லாம் வச்சு எதுவும் பேச மாட்டேன்னு சொல்றாங்க பத்மா. அத்தை நீங்க கவலை விடுங்க, அவளை வச்சு நான் பேச வைக்கிறேங்கிறாங்க சாரு. அண்ணி அவ தானே கல்யாணம் பண்ணிக்க போறா, அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவ தான் எல்லாமே பேச வச்சு பண்ண வைக்கணுங்கிறாங்க பார்வதி. அவளே எப்படியோ பேச வச்சு சம்மதிக்க வச்சிருவா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்றாங்க. சரி அது எப்படியோ போங்க அண்ணே, கல்யாணத்தை பத்தி சில விஷயங்களெல்லாம் நான் உங்ககிட்ட பேசணுங்கிறாங்க பத்மா. சரி அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், இப்போதைக்கு இந்த பிரச்சனையை விடுங்கன்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் அங்க போயிடுறாங்க. என்னம்மா மாயா வச்சே மொத்த குடும்பத்தையும் ஆட்டி வைப்பா போல இருக்குதுன்னு கேட்குறாங்க மகாலிங்கம். ஆமாப்பா, அவளை வச்சு எல்லா காரியத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா கல்யாணமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல இவங்க எல்லாத்தையும் வச்சு அவளை வீட்டை விட்டு வெளியே தள்ளணும்பாங்கிறாங்க சாரு. ஆமாம்மா சாரு, இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் முட்டாள்தனமா இருக்காங்க, அவ மட்டும்தான் விவரமா இருக்கா. முதல்ல அவளை வெளியே தள்ளுனா தான் நம்ம நினைச்சதெல்லாம் காரியத்தை சாதிக்க முடியுங்கிறாங்க மகாலிங்கம். அப்பா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. சரிம்மா நான் கிளம்புறேன்னு சொல்லி மகாலிங்கம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. தானே ரூம்ல உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு சாரு போறாங்க. ஆஹா பச்சி தனியாக தான் இருக்கா, இன்னைக்கு வசமா என்கிட்ட மாட்டுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு சாரு அங்க போறாங்க. தனம் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க தனம். தெரியும்டி, சீனு மாயாவை பத்தி தான் நீ யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறாங்க சாரு. அக்காவும் தங்கச்சியுமா சேர்ந்து இந்த குடும்பத்தையே கண்ட்ரோலா வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சாரு ஒரு பக்கம் நினைக்கிறத தனா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏ என்ன என்ன யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிறியேன்னு கேட்குறாங்க தனா. இல்லை தனம், கல்யாணம் ஆக போகுது, நீ ஆசைப்பட்டவனையே கல்யாணமா பண்ணிக்க போற, ஆனா அந்த சந்தோஷம் உன் முகத்துல இல்லையே, அதை தான் நான் யோசிக்கிறேங்கிறாங்க சாரு. சரி சரி, நீ ஏதோ ஒரு விஷயம் சொல்றேன்னு சொன்னியே, அது என்னதுன்னு கேட்குறாங்க தனா. அது ஒன்றும் இல்லை சாரு, அப்பா ஒரு விஷயம் சொன்னாங்கன்னு சொல்லி போட்டோ ஷூட்டை பத்தி சொல்றாங்க சாரு. தனா மூலமா மாயா கிட்ட சொல்றாங்க. மாயாவும் போய் ரகுராம் கிட்ட சொல்றாங்க. பெரியப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டோ ஷூட் பண்ணலாம்னு இருக்கோம்னு சொல்றாங்க மாயா. அது என்னது கல்யாணத்துக்கு முன்னாடியே போட்டோ எடுக்கணுமான்னு கேட்குறாங்க ரகுராம். ஆமா பெரியப்பா, விதவிதமா ட்ரெஸ் போட்டு மேக்கப் எல்லாம் போட்டு வெளியில போய் நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறது, அதுவும் பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதும் ரகுராம் முகம் மாறுது. கல்யாணம் பண்ணிக்க போறவங்க தானே பெரியப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டோ எடுத்தா என்ன தப்புன்னு மாயா கேட்குறாங்க. ரகுராம் மாயா கேட்டதுக்காக இப்ப மறுக்க போறாங்களா சரின்னு சம்மதிக்க போறாங்களா தெரியல. ஆனா சீனு சாரு ரெண்டு பேரும் போட்டோ எடுத்துக்கும் போது சீனுவோட முகத்துல சந்தோஷமே இல்லாம இருக்கு. சீனுவும் சாருவும் ஜோடியை நின்று போட்டோ எடுக்கிறத மாயா பார்க்க முடியாம தவிக்கிற தவிப்பு என்னங்கிறத நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.